இலங்கையில் நீரில் மூழ்கி பரிதாபமாக பலியாகும் சிறுவர்கள், வெளியான CCTV காணொளி, நடப்பது என்ன? காத்தான்குடியில் ஆற்றில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படும் சிறுவனின் CCTV காணொளி வெளியாகியுள்ளது.
என்னமோ கையில வச்சுக்கிட்டு விளையாடுறாரா?
காத்தான்குடி 5 பழைய கல்முனை வீதியை சேர்ந்த 6 வயது சிறுவனே காலை வேளையில் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். ஆற்றங்கரை பகுதியை நோக்கி தனியாக நடந்து சென்றுள்ள நிலையில் அங்கு தவறிய சிறுவன் நீரில் வீழ்ந்துள்ளார். இதற்கிடையில் சிறுவனை காணவில்லை என பெற்றோர்கள் பொதுமக்களுடன் இணைந்து தேடி வந்துள்ளனர். இதன்போதே காத்தான்குடி ஆற்றங்கரையை அண்மித்த பகுதியில் காணப்பட்ட CCTV கேமராவில் சிறுவன் தனியாக நடந்து வரும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதனை வைத்து பிரதேச இளைஞர்கள் ஆற்றில் தேடல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது சிறுவன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை அண்மையில் முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் புகைப்படம் எடுக்க சென்ற இரு யுவதிகள் தவறி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. உயிரிழந்த இரு யுவதிகளும் பூதன்வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்கும் மாணவிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.